இன்னைக்கு அடிச்சு என் பவரை காட்டுதே.
நானா வாங்கி அடிச்சா நீ செத்துருவ.
பாறைய உன் மூஞ்சில வச்சு ஒரு ரோஸ் ரோஸ்ன்னு வச்சுக்கோயேன், அப்படியே மூஞ்சி எப்படி இருக்கும் தெரியுமா? பண்ணுல தடமுன ஜாம் மாதிரி ஆயிரும்.
அப்ப எனக்கு அப்படி செய்ய தெரியாதோ? நான் இது பண்ணு ஜாம இப்ப ரெடி பண்ணத உன் கண்ணத்துல.
நாதாரி நாயே அடிச்சுக்கிட்டே இருக்க.
ஏன் அடியை விட உன் அடி ரொம்ப வலிக்கு, இதோட நிறுத்திக்கிடுவோம்.
கடைசி அடி இட்டி மாதிரி இருக்கும், சாப்பிட்டி.
வேற நான் நிறுத்திட்டேன். அதுக்கப்புறமா நீ அடிச்சின்னா இது தப்பாட்டம்.
சும்மா இருந்து சிங்கத்தை சொரிஞ்சு விட்டுட்டு அன்னைக்கு உன் மூஞ்சி பிஞ்சு டஞ்சர் ஆயிரும்.
போதும் நிறுத்து, தப்பிக்கிற வழியை பார்ப்போம்.
நானே என் மாவனை விட்டுட்டு உள்ள கிடந்து முழிச்சுக்கிட்டு இருக்கேன். என் மாவன் என்ன செய்தானே தெரில, அவன் சாப்பிட்டானா வச்சானான்னு கூட தெரில. இவளை பாரு, ஆளும் மூஞ்சும் மண்டையும் குரங்கு கணக்கா.
நான் ஒரு பணக்காரன். இவ்வளோ பணக்காரனா இருந்தும் என்னால் எதுவுமே செய்ய முடியல. காப்பாற்ற ஆள் வருமா வராதா?
நீர் தொங்கி மாதிரி சொல்லிக்கிட்டே உட்காந்துக்கிட்டே மெண்டல் மெண்டல். நீ சும்மா பரதநாட்டியம் தப்பு தப்பா ஆனதால் ஆக்கி.
தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்மளும் உட்காந்துருக்கோம். கவலையாக இருக்கு, என்ன ஆச்சுன்னே தெரில. ஒரு மூச்சு இல்லை, பேச்சும் இல்லையே.
கீதா கேக்குதா டி? கீதா கீதா.
ஏக்கா ஏக்கா நீங்களும் எடுத்து விழுந்துடாதீங்கக்கா, அப்புறம் 3 பேர் ஆயிரும். வேண்டாக்கா, வந்துருங்கக்கா.
கூட வந்தவளை எப்படி தொலைச்சிட்டு நிற்காம. இந்த ஊர்ல எனக்கு முதல் முதல்ல கிடைச்ச ஃப்ரெண்ட் அவ தாண்டி. நானும் அவளை தான் முதல்ல ஒன்னா தெரியும். கீதான்னு கூப்பிட மாட்டேன், பூத்தா பூத்தான்னு தான் கூப்பிடுவேன். அதுக்கப்புறம் தான் உங்களோட எல்லாம் சேர்ந்தேன். அவ இருக்காளா இல்லையா செத்துட்டாளானே தெரியலையே, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கே. அவளுக்கு அப்படி ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா நம்மளாம் எப்படி அதை தாங்கிக்கிடுவோம்?
elichakka சும்மா மெண்டல் மாதிரி அழுதுட்டு இருக்காத. கீதாவுக்கு ஒண்ணுமே ஆகாது. அந்த குண்டச்சி செத்தாலும் கீதாவை நம்ம காப்பாத்தணும்.
என்னோட ராசாத்தி எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க. உங்க ஆளுக்கு 1 லட்சம் தாரேன்.
யோ மெண்டல், துட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்க. உயிரே எங்கள் பெரிய பாடாக இருக்குது. துட்டான் துட்டு, உன் துட்டை வச்சு என்ன செய்ய? பேசாம வாய மூடிட்டு ஏறி.
ரெஸ்கியூ டீம் வந்தாச்சு. எல்லாரும் தள்ளி போய் நில்லுங்க.
ஐயா ஐயா, நீங்கள் காலையில் தான் வருவீங்களோன்னு நினச்சோம். நல்ல வேளை எப்பயாவது வந்தீங்களே. உள்ள ரெண்டு உசுறு ஊசலாடிக்கிட்டு இருக்கு, இருக்கா இல்லையான்னு கூட தெரில.
வழி விடுங்கம்மா. மாசத்துல 2 பேர் இப்படி தான் விழுதாவோ. எரிச்சலாக இருக்குது. காப்பாற்றி காப்பாற்றி நாங்களே ஓஞ்சு போயிட்டோம். அதில் பாதி செத்து தான் வருதுவோ. ஏதாவது ஒன்று ரெண்டு தான் பொழைக்கும்.
கடவுளே, கேட்கும்போது ஈரக்குழலாம் நடந்ததே.
எல்லாம் நடுங்குமா உங்களுக்கு? ஆமாம், பொம்பளைகளுக்குலாம் இதெல்லாம் தேவையாம்மா? இந்த குகையெல்லாம் சுற்றி பார்க்கணுமா? அதுவும் தெரியாமல் இல்லீகலாக வந்திருக்கியோ?
சார் இல்லீகலாலாம் வரல, நாங்க பஸ்ல தான் வந்தோம்.
மெண்டல் பொம்பளை, அதை சொல்லலை. இந்த குகைக்குள்ளே வரவே கூடாது, அது தெரியுமா உங்களுக்கு? அடைச்சி வச்சது பின்வழி ஓடி வந்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டு வாய் பேசுகளை வாய் வழி விடுங்கம்மா. முதல்ல ஆளுவை என்ன செய்யுதுன்னு பார்க்கணும்.
ஏம்மா கடவுளே, போன மாதிரி ஒரு ஆளெல்லாம் இறக்குதாவோ உள்ள.
களோ களோ களோ, நாங்கள் பேசுறதுக்காகதா களோ. தள்ளி போங்கண்ணே, நான் பார்க்கேன்.
அம்மா மண்டலம் காஞ்சி போன மரத்துல உள்ள குச்சி நட்டுன மாதிரி இருக்கே. யார் இந்த ஆளுவெல்லாம் பயங்கரமா இருக்கா அவளே.
சார், எத்தனை பேர் விழுந்திருக்காங்க? தம்பி, ஒரே நேரத்தில் 2 பேர் விழுந்திருக்காங்கப்பா. காப்பாத்திருவியா?
ஆட்கள் என்ன வெயிட் இருப்பாவோ?
ஒருத்தி 100 கிலோ இருப்பா, இன்னொருத்தி ஒரு 60 கிலோ இருப்பா.
இல்லை சார், பண்ண முடியாது. ஒரே நேரத்தில் ரெண்டு ஆளுவோ, அதுவும் வெயிட்டான ஆளுவோங்க. ஒரு பொம்பளை 100 கிலோ இருக்காலாம. நாங்கள் நொடிஞ்சு விழுந்து செத்துருவோம் சார். நாங்கள் போகிறோம். ரெஸ்கியூ டீம்ல இருந்துட்டு நீங்கள் இப்படிலாம் பேசலாமா? ஒழுங்கா இறங்குங்க. இறங்கணுமா? இறங்கணும். டிஷ்கால். ஆ, என் கண்ணு. முடி எதுக்கு இப்படி வச்சிருக்கேன்? காஞ்சி போன காட்டு செடி மாதிரி. இந்த மாதிரி உன்ன மாதிரி ஆளு உள்ள கண்ணில் விட்டு குத்ததான். அப்பெல்லாம் இறங்க முடியாது.
கடவுளே, கோமாளி பயிலவ பூரா வந்து இப்படி அடுத்து உசுரோட விளையாடுதானவளே.
புலி சின்னது, ஆளுவோ பெருசு. நாங்கள் போய் நொடிஞ்சு விழுந்து செத்துருவோம். நாங்கள் வாரோம். ஏய் காத்தவராயா, மரியாதை குழிக்குள்ள இறங்கு. இந்த வாங்கிக்கோ சூமிதி. என்னது மிதிக்கிற மரியாதை இல்லாம? ஆ, நான் செத்து போனா நீயா என் பொண்டாட்டி பிள்ளையில பாப்ப? வாடிரு, நான் போக மாட்டேன்.
யோ, காப்பாத்துக்கு தானே வந்தியோ, அப்புறம் இங்க வந்து இன்னும் பேசிட்டு இருக்கீங்க, துட்டு எதுவும் எதிர்பார்க்கீங்களா? யோ சரவணா, எங்களுக்கு தாரேன்னு சொன்ன அமௌண்ட் இந்த பயலுக்கு கொடுங்கய்யா, காப்பாத்துவான்.
தம்பி, ராசாத்தியையும் கீதாக்காவையும் காப்பாத்து. உங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு லட்சம் தாரேன். ஐயோ மாங்காய் கொட்டை மூஞ்சி, அப்படிலாம் காசு காசைப்பட்டுட்டு நாங்கள் போய் சாவ முடியாது. என்ன விளாடுதியா? இத்தனோண்டு குழிக்குள்ளே போய் அவளுக்கு எப்படி விழுந்தாலும்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரிய மாட்டுக்கு. ஆளை பாருங்க, உன் காசை நீயே வச்சுக்கோ.
அட கடவுளே, என்ன இப்படி பேசிட்டு இருக்கானவோ? போலீசார் ஏதாவது பண்ணுங்க.
என்னம்மா பண்ண முடியும்? மாசம் மாசம் ஒவ்வொருத்தரும் அப்படி விழுந்துக்கிட்டு ஏதாவது பண்ணுங்கன்னா நாங்கள் என்னம்மா பண்ண முடியும்? இவன் வேற மண்டையில முடிய வச்சுக்க சொன்னா மரத்தை வச்சுட்டு கண்ணை கண்ணை குத்துறான்.
போலீஸ் ஐயா, என்ன வேணா தலையில கட்டி உள்ள தொங்க விட்டீங்கன்னா நான் போய் ரெண்டு வரையும் ஒரு ஒரு கையில பிடிச்சி தூக்கிட்டு வந்துருவேன்.
ஆமா, போற வேகத்துல நீ விழுந்து கிடப்ப. அடுத்து உன்னையே காப்பாத்துறதுக்கு நாங்க ஒரு ஆளை அனுப்பணுமோ? போய் உட்காருமா.
போலீஸர் போலீஸர், நான் நல்லா ஒல்லியாக குச்சி கணக்காக தான் இருப்பேன். போகிறதும் தெரியாது வாரதும் தெரியாது. என்னை அப்படியே கைத்தை கட்டி உள்ளே இறக்குங்க. நான் நைஸாக ரெண்டு வரையும் எப்படியாவது முடிஞ்ச அளவு என் மேலே பிடிச்சி ஏற்றி கூட்டு வந்துடுறேன்.
அப்படிலாம் ரிஸ்க் எடுக்க முடியாதுமா. சும்மா சினிமாவை பார்த்து உளறிட்டு இருக்காதீங்க.
அந்த சினிமாவில் நடந்ததே உண்மையிலே நடந்த விஷயம் தானே. நான் அப்புறம் ஏன் சினிமாவை பார்த்து வளர்றேன்? வாழ்க்கை தான் சினிமா, சினிமா தான் வாழ்க்கை. நிறைய விஷயம் நிஜத்துலையும் நடக்கும்.
ஆமா, ஒவ்வொருத்தரா காப்பாத்த காப்பாத்த போய் விழுந்து அவ்வளோ பேரும் விழுந்துருங்க. கடைசியில் நானும் விழுந்து செத்துருந்தேன்.
ஐயா, ஒரு போலீஸ் அதிகாரியா நீங்க இவ்வளவு அதிகாரமா பேசவே கூடாது தெரியுமா?
ஆமா, நீங்கெல்லாம் பாருங்க, நல்ல வயசான பொம்பளையாள் மாதிரி இருந்துட்டு இங்க வந்து இப்படி வாய்களையே பேசுதியோ.
யோ போலீஸ், வயசானவங்கள குகையை சுத்தி பார்க்க கூடாதா? விட்டா எங்க எல்லாரையும் உன் வீட்லயே படுத்து தூங்க சொல்லுவ போல.
ஏம்மா, சண்டை போட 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 உள்ள இருக்கிற ஆள்களுக்கு தாம்மா ஆபத்து. மூச்சு விட முடியாதுமா, ஆக்சிஜன் அளவு கம்மிம்மா. உள்ள என்ன செய்தாவளோ தெரியல. நினைச்சாலும் எனக்கு பயமா இருக்கு. இப்படி கிடந்து பேசுதியல.
அட கடவுளே, கீதா உள்ள மூச்சு விட முடியாம இருப்பாளே.
வீட்டு இங்க பத்தியா மின்மினி பூச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏதோ இந்த இருட்டுக்கு அதாட்டு வெளிச்சம் கொடுக்கறதுக்கு வந்திருக்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசியோடு இருந்த ரெண்டு பூச்சி முழுங்கிட்டேன் டி.
அட நாதாரி நாய, பூச்சி போய் திங்காலையே. கடவுளே, நான் என்ன கஷ்டத்தெல்லாம் பார்க்க போறேனோ தெரியலையே.
நேஷனல் ஜியாகிரபி சேனலா நீ பார்த்தது இல்லையாட்டி? அதுல ஒரு அண்ணன் இப்படித்தான் பூச்சி கீச்சி பாம்பு பல்லுன்னு எல்லாம் பிடிச்சி தும்பாரு, காட்டுக்குள்ள மாட்டிக்கிடுவாரு. நமக்கு பசிக்கு ஏதாட்டும் கிடைச்சுன்னா திங்க வேண்டியதான். தண்ணிக்கு கிண்ணிக்கு ஏதாட்டும் வேணும்னாலும் கீழே அந்த சாக்கடை தண்ணி கிடந்தா அது கோரி குடிக்க வேண்டியதான்.
எம்மா எனக்கு தலைலாம் சுத்துது, நான் பட்டி கிடந்தே செத்து போயிருந்தேன்.
பூச்சிகளே பூச்சிகளே மின்மின் பூச்சிகளே என் பசியை ஆற்றுங்கள், உங்களை திம்பேன்.
எம்மா குடலை புடுங்குது, இவ பேசுறத பார்க்கும்போது குடல்லாம் பெரட்டுதே.
ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணாத, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நவுண்டு நவுண்டு அடுத்த பாறைக்கு போவோம்.
எம்மா நீ அப்போ தயாரா இருக்கியா? உன்னை கைத்தை கட்டி உள்ளே இறக்குவோம். ஒருவேளை போகிற போக்கில் நீயும் போய் சேர்ந்தாலும் சேர்ந்துருவேன். மூணு பேரும் சேர்ந்துருவீங்க. எழுதி கொடுத்துட்டு போங்க. நாளை பின்ன ஏன் கழுத்தை வந்து பிடிக்கூடாது.
இல்லை இல்லை, நானும் போய் சேர மாட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆமாம், நான் போய் எப்படியாவது காப்பாற்றிட்டு வந்துடுவேன். என்னை இறக்கி விடுங்க, நான் அது ஈஸியாக போயிட்டு வருவேன்.
எம்மா உள்ள உள்ள ராசத்திகளா கயிறை இறக்குதோம், ஒரு ஆளையும் இறக்குதோம், பிடிச்சு வாங்க.
போலீஸ் முதல்ல கயிறை மட்டும் இறக்குங்க, அப்புறமா ஆளை இறக்குவோம்.
ஏம்மா ஏதோ பாம்பு கணக்கெல்லாம் வருது.
எம்மா குகைக்குள்ள பாம்புலாம் வருது, வா ஓடிடுவோம்.
கடவுளே, எனக்கு ஏற்கனவே எல்லாமே பிரச்சனையா இருக்கு. இந்த குண்டச்சி வேற வந்து உயிரெடுக்க, அடுத்து பாம்பு வேறயா.
எம்மா எம்மா இம்மா கயிறை பிடிங்கம்மா யாராட்டும். இம்மா இருக்கீங்களா செத்துட்டீங்களா?
போலீஸ் இப்படிதான் பேசுவீரா? இருக்கீங்களா செத்துட்டீங்களா? நான் ஆளை பாருங்க ஆளை.
கோவப்படாதுங்கக்கா, உண்மையிலே இருக்காங்களா இல்லையான்னு தெரிலல, ரொம்ப நேரம் ஆயிட்டு. ஐயா எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன். என்னையா வேலை பார்த்த பணம் கேட்க? ஆளு மண்டையும் பாரு. போயா போனா மாதிரி இருக்க. நான் போறேன்ப்பா.
சார் அப்போ நான் கீழே இறங்கட்டுமா?
சரிம்மா, அப்போ நீங்கள் தான் இறங்கணும் போல தெரியுது.
பங்கஜக்கண்ணை போயிட்டாரேன், இளிச்சக்கா சுந்தரினை போயிட்டாரேன்.
ஏற்கனவே ரெண்டு பேரும் உள்ள போய் மாட்டிட்டு கிடக்காவோ, அடுத்து நீ வேற போற, எனக்கு கவலையா இருக்கு.
சீக்கிரம் சீக்கிரம் அந்த அக்காவை கைத்து கட்டி இறக்குங்க.
ஏக்கா நான் போயிட்டு வரேங்க்கா. எனக்கு அப்படி ஏதாவது ஆயிட்டினாலும் என் புருஷனை வேற கல்யாணம் மட்டும் பண்ண விடாமல் பார்த்துக்கிடுங்கக்கா. என் பிள்ளைய வளர்க்கணும் பற்றியலா. அப்புறமா அவன் வந்து வர்றவ புதுசாக வர்றவன் என் பிள்ளைய பார்க்கவே மாட்டான்.
ஐயோ கடவுளே, இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் நாங்க பார்க்க வேண்டியது இருக்கு.
ஏக்கா எனக்கு எதுவும் ஆயிட்டினாலும் என் ட்ரெஸ்ஸு என்னுடைய நகைகள் எல்லாத்தையுமே என் புருஷன் எதுவும் எடுத்துறாமக்கா. அது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி ஒளிச்சு வச்சிருங்கனாக்கா. என் மவளுக்கு தான் அது எல்லாமே போய் சேரணும்.
அப்படிலாம் பேசாதட்டி, அப்படிலாம் எதுவுமே ஆகாது.
போலீஸ் உள்ளே இறக்குங்க.
தைரியமாக போகணும் சரியா? இப்படி கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே போனால் உன் கண்ணீர்லேயே கோகை நிறைஞ்சிரும்.
நீர் இறங்கி பாருன்னு தெரியும்.
நீ தானே உங்கள் தோழிகளுக்காக இறங்குறேன்னு சொன்னம்மா. அதுவும் நீ நல்ல ஒல்லியே எலும்பு குச்சா இருக்கிறதுனால தான் உன்னை இறக்குறோம்.
நல்லா பேசுதீர். சரி உள்ளே இறக்கி விடும்.
தைரியமாக போ, தைரியமாக போ.
ஐயோ ஐயோ ஐயோ, இருந்த ஒருத்தையும் போயிட்டாளே.
ஏம்மா அந்த பொண்ணு என்ன செத்தா போயிட்டு லூஸ் மாதிரி ஒப்பாரி வச்சுட்டு இருக்காதீங்க. முதல்ல உங்களெல்லாம் அங்கே விட்டாதே தப்பு. எல்லாரும் வெளியே போங்க.
சார், அவங்கள வெளியே அனுப்புறதுக்குலாம் நேரம் இல்லை. முதல்ல உள்ளே போனவங்கள காப்பாற்றணும்.
இப்போ உள்ளே இறங்கின பொம்பளைய பார்த்தா முட்டாள்களுக்கே தலைவி மாதிரி தான் இருக்குது. அறிவே இல்லாத மாதிரி இருக்குது. என்னத்தை பண்ண போதோ உள்ளே போய் தெரில. ஏம்மா நான் பேசுறது கேக்கா?
ஆ கேக்குது ஐயா.
ஐ மேலே வந்துட்டாங்க போலயே, சவுண்டு நல்லா பக்கத்தில் கேக்கு. ஏம்மா கேக்கா?
ஆ கேக்குது சார்.
ஏம்மா நீயா பேசிக்கிட்டு இருக்க? அட கடவுளே, நான் உள்ளே போனவங்களாம் நினச்சிட்டு இருக்கேன்.
சார், எனக்கு என்னவோ இந்த வாட்டி 3 பாடி கிடைக்கும்னு தோணுது.
யோ லூசு போயா, இவன் ஒருத்தன்.
ஏற்கனவே உள்ள போன ரெண்டு பேரும் முட்டா பீஸு, கடைசியா போனது ஒரு பைத்தியக்கார பீஸு. மூணு என்ன செய்ய போகுதுன்னு தெரியலையே.